வருகின்றார்.
சரி,
பண்டார சர்வத்தோடு வந்து எங்க நிற்காரு?
எங்க இருக்காரு? எங்க இருக்காரு?
கீழக்கோட்டை வாசல்ல வந்து நிற்காரு.
ஆமா,
உடனே தர்க்கராஜன் பார்த்தான்.
என்ன செய்கிறார்?
ஐயா எல்லாரும் வந்தாச்சா?
வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு ஐயா,
ஐயா கல்யாணம் முடிக்க எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரும் வந்தாச்சு.
என்னம்மா தாலி கெடுத்த நேரம் வந்திருக்கீங்களே, எங்கம்மா போனீங்க?
என்ன எங்க போய் எங்க போயிருக்கீங்க?
இப்படிதான் வந்து அட்டன் பண்ணதா?
ஆமா
ஒரு சொந்தக்காரங்க வீடு கல்யாணம், சொந்த கல்யாணம், இப்படி வந்து இருக்கீங்க.
ஆமா, காலை முதல் வந்துக்கலாம்ல.
எப்போ வந்திருக்கணும் தெரியுமா நீங்க?
எப்போ வரணும்? காலையில வந்துக்கணும். ஆமா,
சரி, வந்ததே வந்தீங்க, ஏதாவது கையில கொண்டு வந்திருக்கீங்களா?
சரி. வச்சிருக்காங்க இல்ல, பூ வச்சிருக்காங்க, மாலை வச்சிருக்காங்க,
கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சு ஏதாவது பணம் கொடுக்கணும்லாமா? மொய் பணம்
அது நிறைய வச்சிருக்காங்க.
அப்படியா
பூரா உண்டியில போட்டுருவோம்,
இருக்கிறது தாங்க.
உண்டியல் இருக்கலாம், அதை போடுவோம்.
அப்படியா?
ஆமா.
சரி, தார்கவனத்திலே தர்க்கராஜனுடைய கோட்டையில் எல்லாரும் தயாரா உட்கார்ந்துருக்காங்க.
ஆ, கோட்டையில சரி.
அப்போ தர்க்கராஜன் பார்த்தான், ஐயா
என்ன ஐயா
கல்யாணத்துக்கு நீங்க வந்து இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஏம்மா வணக்கம்மா,
அம்மனின் திருமணத்திற்கு எல்லோரும்
வாங்க வாங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா?
எல்லாருக்கும்
நல்ல சமூகம் தான், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
அட்சதை பூ கொடுக்கப்படும் காட்சி.
கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க.
வாங்க வாங்க, வந்தாச்சு, வாங்க.
ஐயா கல்யாணம் முடிஞ்சவங்க தான் வந்து உட்கார்ந்துருக்கீங்க எதுக்கு?
இல்ல கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாங்கல்ல.
அப்படியா?
ஆமா. ஆ
சரி ஐயா, திருக்கல்யாணத்தை நடத்தணும்னு சொன்னா பார்வதி அலங்காரம் செய்து மாணிக்க மாலையை கொடுப்போம்.
ஆமா, சரி.
யார் கழுத்துல மாலை விழுதோ, சர்வலோக சக்தியம்மன் எரிகின்ற மாலை யார் கழுத்துல விழுந்தாலும் அவங்க தான் மாப்பிள்ளை.
விழுந்தோ அவங்கதான் மாப்பிள்ள, அவங்கதான் மாப்பிள்ள.
உங்க எல்லாருக்கும் சம்மதம் தானே?
சம்மதம் தான், சம்மதம் தான்,
ஐயா யாழி டிவி உங்களுக்கு சம்மதம் ஐயா?
சம்மதம் தான் ஐயா.
உங்க கழுத்துல மாலை வந்துட்டுனா
அவரு தான் மாப்பிள்ள, அவரு கவனக்காரரு மாப்பிள்ள.
அப்ப சின்ன ஆசை அவருக்கு இருக்கு.
ஆமா இருக்கு. ஆத்திர மட்டும் யாரையா இருக்கா
ஆனா ஸ்ரீ டிவி அவருக்கு அந்த ஆசை இல்லை.
அவருக்கு இல்லை. எல்லாத்தையும் பார்த்து நடந்து போச்சு, எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு, அவர் தேவையில்லை.
சரி, அப்ப எல்லாரும் தயாரா இருக்கீங்க.
ஆமா,
பொண்ணை பார்க்க எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
அவன் எப்ப வருவான்னு எதிர்பார்க்காங்க பொண்ணு.
சரியா ஐயா?
ஆ,
பொண்ணை சீக்கிரம் அழைச்சிட்டு வாங்க ஐயா, மாலையை கொடுங்க ஐயா, சொல்லிட்டு எரியட்டு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க. காங்க மாலையை காங்கல, மாலை
ஏழு சர்வலோக சக்தியம்மனை அலங்காரம் செய்து ஏழு தோழி பெண்கள் சர்வலோக சக்தியம்மனை அழைத்து வருகின்றார்கள்.
சரி. ஆமா ஆமா ஐயா,
என் சர்வலோக சக்தி அம்மா பத்தியாளா?
சக்தி அம்மாள் பார்த்தீங்களா, மயூரம் வந்துருச்சு. ஆமா,
அவர் என்ன என்ன முறை சொல்ல சவலப்படி தம்பி ஆயிட்டாரு. அண்ணன் போல சர்வலோக சக்தி அம்மா நடந்து நடந்து
அன்னம் போல நடை நடு அந்த அம்பிகையே சக்தியமோ அரண்மனை தன்னதே செந்தூர் போட்டு அம்பிகையே சக்தியமோ பஞ்சவர்ண பட்டுடு இந்த மணல் மேடை தன்னதே ஏ மணல் மேடை தன்னதே ஐய பௌசுடனே வாரா இந்த மணமேடை தன்னதே அம்பிகையே அழகுடனே வாரவோர் இந்த தர்க்கமோடைய ராஜமான இந்த சக்தியோட இடமதே மாலையத்தான் கையிலேடு அழகுடனே தான் கொடுத்தா அம்பிகையே சக்தியமோ ஏ அம்பிகையே சக்தியம் அங்க என்ன என்ன செய்வாரா?
சர்வலோக சக்தி அம்மோ.
அவருடைய அரண்மனை தண்டனையிலே செந்தூர பொட்டு வைத்து பஞ்சவர்ண பொட்டு உடுத்து என் தாயாகப்பட்ட சக்தியம்மா தோழி பெண்கள் ஏழு பேர்களும் சேர்ந்து மனம் மேடைக்கும் முன்னே ராஜமன்னன் சொல்கிறார், ஏ அம்மா பார்வதி சக்தி அம்மா,
ஆமதாயி ஆமதாயி சேர்ந்து என்ன என் சர்வலோக சக்தி அம்மா, என்ன
அதாவது இந்த மாலையணி மணமேடையில இருந்து கொண்டு மாலையை சுழட்டி எரியும் பொழுது யார் கழுத்துல விழுதோ
ஆமா யார்களத்துல மாலை விழுதோ அவங்க தான் மாப்பிள்ளை உனக்கு
அவங்கதான் உனக்கு மாப்பிள்ளை அப்படி என்று சொல்லும் பொழுது ஏ சக்தி ஏவல் எரிந்த
மாலை
ஈசனை தாண்டி
ஐயோ.
சக்தியம்மா மனமேடையில இருந்து கொண்டு மாலையை சுழட்டுதா?
ஆமோ என்ன ஆச்சு?
சுழட்டிய மாலை யாரை தேடுது?
யாரை தேடுது?
அருணாச்சல ஈஸ்வரரை தேடுது.
ஓ, அருணாச்சல ஈஸ்வரர் சிவ சர்வலோக சக்தி அறிந்த மாலை தேடுது.
ஆமா.
சரி,
என்ன
அப்படி ஒரு சக்தி மாலையை எரியுதா?
எழுதா
கிழக்கு கோட்டை வாசல்ல யாரு நிக்கா?
எங்க ஐயா அருணாச்சல ஈஸ்வரர் பண்டாரமா நிக்காரு.
பண்டார சுருவத்தோடு நிற்கிறார்.
சரி,
சுத்தி இருக்க ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களும்
தலையை நிமிந்து பார்க்காங்க, நிமிந்து பார்க்காங்க.
பண்டார என்று நினைத்தார்கள், பகவான் என்று எண்ணமில்லை.
ஆண்டி என்று நினைத்தார்கள், அருணாச்சல ஈஸ்வரன் என்று நினைக்கிறார்.
கிழவன் என்று நினைத்தார்கள், கடவுள் என்று என்ன. நாயகப்பட்ட சர்வலோக சக்தியம்ம மன மேடையில இருந்து சுத்துதா மாலைய
மாலையை சொல்லிட்டுதான் எங்க அம்மா.
சுழட்ட மாலை யார் கழுத்துல போய் விழுது?
அது எங்க வந்து விழுந்த ஐயா?
இந்த அருணாச்சல ஈஸ்வரர் ஈஸ்வரையே கழுத்ததேல அழகுடனே விழுகுதையோ. அருணாச்சல ஈஸ்வர் கழுத்துல விழுந்த உடனே பார்த்தார்கள் ஐம்பத்தி ஆறு தேசம்.
என்ன பண்ணாங்க?
ஏ தர்க்கராஜா, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிய?
ஏ நான் எப்படி மேக்கப் பண்ணிட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன், மாலை ஏன் கழுத்துல விழுந்து சொல்லி
அம்மா
நீ கையில வச்சிருக்கிற மகள எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு தெரியுமா?
அதுவே ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஆஹ் இப்படி பண்டாரமாக வந்து நிக்கணும்.
வந்தோம்.
அதாவது ஒவ்வொரு மன்னரும் நினைக்காங்க, இவ்வளவு அலங்காரம் பண்ணிட்டு வந்து நிக்க நம்ம கழுத்துல மாலை விழல, ஒரு பண்டார கழுத்துல போய் விழுந்திருக்கு பாரு.
சரி, விழலையா விழலையா விழுந்துருதா விழுந்துருதா
என்ன ஆண்டி என்று நினைத்தார்கள், அருணாச்சல ஈஸ்வரன் என்று நினைக்கிறேன்.
நினைக்கல நினைக்கல.
சரி,
ஆமா,
இப்ப ஐம்பத்தி ஆறு தேசம். ஏ தர்க்கராஜா, நீ செல்லுபடியாவது.
ஏய் ஏ இந்த கல்யாணம் இந்த மாலை
கிழவன் கழுத்துல விழுந்து நாங்க ஏத்துக்கிடணுமா?
இந்த கிளைய கழுத்துல மாலை விழுந்தது நாங்களா போய் எரிஞ்சா இருந்தாங்க. எரிஞ்சாரிய கூப்பிட்டேன்.
தெரியாது.
ஏ ரொம்ப இருக்காத அப்பா
ஆமா,
ஏ தர்க்கராஜா, மறுபடியும் மாவட்ட மாலையை கூட மறுபடியும் சொல்லட்டவா
ஐயா
போடட்டும் போடட்டும்.
பாரு, நீ சிக்கல் எடுக்காத, உன் மனசுக்கு என்ன நினைக்கிறது எனக்கு தெரியும்.
ஆமா, தெரியுதா?
அதனால மாலையை வந்து மறுபடியும் சுழட்டி எரிய சொல்லு.
ஆமா,
அப்படின்னு சொல்லி ஐம்பத்தி ஆறு தேச மன்னர்களும்
சரி.
சரி
தர்க்கராஜனிடத்துல சொன்னார்.
ஆமா,
சரி,
அப்ப கிழக்கு விட்ட வாசனை நீங்க பார்க்காங்க.
என்ன என்ன பண்டாரம் எதுக்கு பார்க்க வந்து நிக்கான்?
எங்க கிழமை யாரு முதல்ல? காலை பாரு, சைஸ பாரு, ட்ரெஸ்ஸ பாரு முதல்ல.
எப்ப புண்ண பாரு காலையில.
சாரி அப்படின்னு சொல்லி கிழக்கு வாசல்ல இருக்கக்கூடிய காவலர்கள் எல்லாம் ஆண்டவன் சிவபெருமானத்துல என்ன கேட்கிறார்கள் தெரியுமா?
சரி, ஆ என்னமோ
ஏ ஐயா ஐயா கிழட்டு போண்டா, ஏ ஐயா ஐயா கிழட்டு போண்டா, என்னுடைய வார்த்தையால் உனக்கு எந்த ஊரு எந்த தேசம், நீங்க நாடு என்ன நகரம் என்ன, நீங்க நடந்து வந்த விவரம் என்ன, உங்க ஊரு என்ன பேரு என்ன, ஐயா ஊரு என்ன பேரு என்ன, ஏ ஒத்த வழியா வந்தீங்க, நாடு என்ன நகரம் என்ன, நீங்க நடந்து வந்த விவரம் என்ன?
ஆண்டாரோ ஆண்டாரோ
கிழக்கு வாசல்ல இருக்கக்கூடிய காவலர்கள், கிழட்டு பண்ணாலும் உங்க ஊர் என்ன பேரு என்ன?
ஏய் ஐயா, நீங்களாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த கிழவர் எதுக்கு உள்ள விட்டீங்க? உங்களை எதுக்கு வச்சிருக்கீங்க?
அவரு என் கிழவரு கல்யாணம் முடிச்ச பிறகு சாப்பாடு வாங்கன்னு சொல்லுவோம்.
சரி, என்ன
அப்போ வந்தா போதும், வெளில போறீங்க,
அப்ப நான் எங்க போய் நிக்கணும்?
எங்கேயா போறோம்.
சரி, என்ன அருணாசல ஈசன் என்று தெரியாமல் ஆண்டியர்னு அடிச்சு பத்துனாங்க.
ஆமா.
மேல கோட்டை வாசலுக்கு வந்துட்டாரு.
சரி.
மறுபடியும் பார்வதி மாலையை சொல்லிட்டு எரிய சொல்றாங்க.
ஆ- ஆமா.
எங்க அம்மா பார்வதி இந்த சர்வலோக சக்தி அம்மா.
ஆமாம்மா.
இந்த மானமட தன்னதியில இந்த மர்க்கமோடி ராஜமன்னே ஐயா மாலையத்தான் கொடுக்கும் போவார். ஐயா ரெண்டாவது மாலையேதான் அந்த சோட்டி மெல்ல எரிதா. இந்த எரிந்ததொரு மாலையே ஏ இழந்தையோரு மாலையே அந்த பண்டாரோட கழுத்ததியில
மலையாது இருந்ததொரு மலையாது அது பண்டாரங்களுக்கு விழுகுதையோ.
இந்த பண்டாரோட கழுத்ததியில ஐயா பவுசுடனே விழுகுதையோ. ரெண்டா நேரமும் சத்தியமா எரியுதா?
ரெண்டாவது சக்தி எரிதா.
எரிந்த மாலை யாரு மேல விழுது?
எங்க சர்வலோக சக்தி அம்மா இருந்த மாலை யார் கழுத்துல விழுந்தது?
அருணாச்சல ஈஸ்வர் மேல மறுபடியும் பண்டார கழுத்துலதான் விழுது.
மேலக்கோட்டை வாசல் நின்று அருணாச்சல ஈஸ்வரர் பண்டாரமா நிற்கிறாரோ அவர் கழுத்துல போய் விழுது.